Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 8/4/2024 திங்கட்கிழமை முழு சூரிய கிரகணமானது நிகழவிருக்கின்றது. இது அதிக நேரம் இருக்கக்கூடிய சூரிய கிரகணம் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் விவரங்களை இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கடந்த 50 ஆண்டுகள்ல இல்லாத மிகவும் வித்தியாசமான மற்றும் அதிக நேரம் இருக்கக்கூடிய சூரிய கிரகணம் இன்று இரவு துவங்குகின்றது. இந்தியாவில் இதை பார்க்க முடியவில்லை என்றாலும் அனைவராலும் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும். 2150ஆம் ஆண்டு வரை இது போன்ற ஒரு அரிய சூரிய கிரகணம் நடைபெறாது என்கிறார்கள். சூரிய கிரகணம், முழு சூரிய கிரகணம், வளைய கிரகணம், பகுதி கிரகணம், முழு சூரிய கிரகணம், இணைந்த சூரிய கிரகணம் என 4 வகைகள் உள்ளன. இதில் நிலவு முழுமையாக மறைக்கும் முழு சூரிய கிரகணமே இன்று நடைபெற உள்ளது. 18 மாதங்களுக்கு ஒரு முறை பூமியின் ஒரு பகுதியில் இந்த சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. அந்த வகையில இன்று இரவு சூரிய கிரகணம் ஏற்பட உள்ளது. இத்தனை ஆண்டுகளில் தோன்றிய சூரிய கிரகணத்திற்கும் இன்று வர இருக்கக்கூடிய சூரிய கிரகணத்திற்கும் பெரிய வித்தியாசங்களும் அதிசயங்களும் இருக்குது. உலகெங்கிலும் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இந்தியாவிலிருந்து இந்த சூரிய கிரகணத்தை நேரடியாக பார்க்க முடியாது. வட அமெரிக்காவின் ஒரு சில பகுதிகளில் இருந்து இந்த சூரிய கிரகணத்தை நேரடியாக பார்க்க முடியும். இந்த சூரிய கிரகணம் முழு சூரிய கிரகணம் என்கிறார்கள். அந்த வகையில 4 நிமிடங்கள் 9 வினாடி வானம் முழுவதும் இருளால் சூழும். இந்த கிரகணத்தின் திசை மெக்சிகோவிலிருந்து அமெரிக்கா வழியாக கனடா வரை இருக்கும் என தெரிவித்துள்ளனர். இந்திய நேரப்படி இன்று இரவு 9:13 மணி முதல் நாளை அதிகாலை, அதாவது 9/4/2024 அதிகாலை 2:22 மணி வரை இந்த முழு சூரிய கிரகணம் நிகழவிருக்கின்றது. இதற்கு முன்பு தோன்றிய சூரிய கிரகணங்களை விட இந்த சூரிய கிரகணம் அதிக நேரம் இருக்கும் என்பதால் இது அறிவியல் ரீதியாக பல சோதனைகளை நடத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. சூரிய கிரகணம் ஏற்படும் பொழுது விலங்குகளுக்கு ஒருவித அச்சம் ஏற்படும். இதனை மதிப்பிடவும் அது குறித்து ஆய்வை மேற்கொள்ளவும் அமெரிக்காவின் சில பல்கலைக்கழகங்கள் செய்முறையை செய்து வருகிறது. உலக நாடுகள் பலவற்றிற்கு இந்த அரிய காட்சியை பார்க்க முடியாது என்பதால் அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் உள்ள காட்சிகளை அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையமான நாசா ஆன்லைனில் ஒளிபரப்புகின்றது.
ஏப்ரல் 8 இன்று இரவு 10:30 மணி முதல் ஏப்ரல் 9 நாளை காலை 1:30 மணி வரை இந்த காட்சிகள் ஒளிபரப்பாகும். 3 மணி நேர காட்சிகளை நாசா டிவி மற்றும் நாசா இணையதளங்கள்ல நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஆண்டிற்கான முதல் முழு சூரிய கிரகணம் இன்று நிகழவிருக்கின்றது. இதனால் 4 நிமிடங்கள் 9 வினாடிகள் சில பகுதிகளில் வானம் இருளில் மூழ்கியிருக்கும். கனடா, அமெரிக்கா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும். கடந்த ஆண்டு நிகழ்ந்த சூரிய கிரகணத்தை விட இந்த ஆண்டு நிகழும் சூரிய கிரகணத்தின் நேரம் அதிகமாக இருக்கு. மேற்கண்ட இந்த 3 நாடுகள்ல மட்டுமே இந்த கிரகணத்தை காண முடியும் என்பதால் இது எத்தனை அரியது என்பதை தெரிந்து கொள்ளலாம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நேர்கோட்டு புள்ளியாக சந்திரன் வரும். அப்போது சூரியனை சந்திரன் மறைப்பதால் கிரகணமானது ஏற்படுகின்றது. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் முழு சூரிய கிரகணம். சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் பூமியிலிருந்து சுமார் 2.23 லட்சம் மைல்கள் தொலைவில் காணப்படும். இதனால் சந்திரன் பூமிக்கு அருகே காணப்படுவதால் வானில் சந்திரன் பெரியதாக தெரியும். இதனால் சூரிய கிரகணத்தின் போது இருள் இருக்கும். இதற்கு முன்னர் இது போன்ற சூரிய கிரகணம் 1973ஆம் ஆண்டுல நிகழ்ந்திருக்கு. இதன் பின்னர் 2150ஆம் ஆண்டு வரை இது போன்ற ஒரு அரிய கிரகணம் நடைபெறாது என்கின்றார்கள். அதனால இந்த சூரிய கிரகணம் இந்தியாவுல நமக்கு தெரியவில்லை என்றாலும் கூட இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரத்துல மந்திரங்களை சொல்வது மற்றும் செய்யக்கூடாதவற்றை தவிர்த்து இந்த சூரிய கிரகணத்தை எதிர்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.